அதை விட பெரிய கேவலம் என்னன்னா, எதுவுமே மோடி நமக்கு கொடுக்கலன்னு சொல்றாரு. மோடி கொடுக்காம எல்லா ஆட்சி எல்லாத்தையுமே இவர் பண்ணிட முடியுமா?
திமுகவோட பயத்தை குறிக்குது. ஏன் அப்படின்னாக்கா பிரதமர் அடிக்கடி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு, ஸோ இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட உச்சத்துல அவங்க வளர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால அவங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பிஜேபி பத்தி தப்பான வந்து பொருளைகள் கிளப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாட்டு மக்களுக்காக நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னு ஒரு விஷயம் வந்து
இந்த மாதிரி இல்லை, மக்கள் இப்போ எல்லாமே தெளிவாயிட்டாங்க. இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு பிஜேபி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி 10 ஆண்டுல நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்களோட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான ஆள் இல்லை.
வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து பிஜேபிக்கு தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலைஜி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாட்டுக்காக வந்து கஷ்டப்படுறது, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான்.
என்னோட வேண்டுகோள் என்னன்னா, இங்கே உள்ள கிராமப்புற இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு உருவாக்கி தரணும்.
இந்த நாடாளுமன்ற தொகுதியில நின்று ஜெயிச்ச எம்பி இந்த தொகுதி பக்கமே பார்த்தது கிடையாது. இதுவரையும் 5 ஆண்டு காலமா ஒருத்தருமே பார்த்தது கிடையாது. எந்த ஒரு நிகழ்ச்சியுமே அவர் வந்து அவர் சார்பில் இந்த தொகுதியில நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து ஒண்ணுமே பண்ணது கிடையாது.
நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வெற்றி வாய்ப்புங்கிறது யாருக்கு இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து பிஜேபிக்கு தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலைஜி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாட்டுக்காக வந்து கஷ்டப்படுறது, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான்.
ஆனா அப்படி நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுல இருந்து சொல்றாங்க, நரேந்திர மோடி எத்தனை நாள் இங்க டென்ட் கோட்டா போட்டு தங்கியிருந்தாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாதுங்கிறாங்களே.
இது வரைக்கும் அவங்க என்ன சாதிச்சிட்டாங்க? வந்ததுல இருந்து என்ன சாதிச்சிட்டாங்க? அவங்க சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏதாவது பண்ணியிருந்தா அவங்க சொல்லலாம். பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா வந்து தமிழக மக்களோ யாருமே குறை சொல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
குறை சொல்லாத அளவுக்கு மக்கள் ஒரு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு பார்க்க சொல்லுங்க, நேர்ல போய் கேட்டு பார்க்க சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பா. அவங்களுக்கே பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அதனால அவங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பிஜேபி பத்தி தப்பான வந்து பொருளைகள் கிளப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாட்டு மக்களுக்காக நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னு ஒரு விஷயம் வந்து இப்ப கூட வந்துட்டு நம்மளுக்கு ஒன் ப்ராடக்ட் ஒன் ஸ்டேஷன் வந்து வந்து திறந்து வச்சிருக்காரு. அது எதுக்காக திறந்து வச்சிருக்காரு? இப்ப நம்மளே ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், லாஸோ ப்ராஃபிட்டோ 4 பேர் நம்மளை நம்பி சாப்பாடு சாப்பிட்றாங்கல்ல, அது வந்து அவங்க வீட்டுக்காக சாப்பாடு போடுற திருப்தியில நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், மக்கள் நல்லதுக்காகவே இவ்வளவு விஷயம் நம்ம செஞ்சுட்டு வராரு. அதுல என்ன மக்களுக்காக இவங்க என்ன செஞ்சாங்க? இவங்க குடும்பத்துக்காக தான் செஞ்சாங்க, மக்களுக்காக செஞ்ச மாதிரி தெரியல.
இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியானது எந்த தொகுதியில இருக்கு?
சிதம்பரம்.
அதுல எம்பியா இருக்கக்கூடியவங்க யாரு?
தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் இந்த பக்கம் பார்த்ததும் இல்லை. நானும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை அங்க வந்தாரு, அவ்வளவுதான். அவரை காணும், எங்கேயா இருந்தாலும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுக்கலாம்னு சொல்றேன்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீண்டும் வந்து இந்த தொகுதி தான் அவங்க கேட்டு வாங்கியிருக்காங்க, சொந்த தொகுதின்னு சொல்லியிருக்காங்க.
இனிமேதான் மக்கள் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன் நானு.
நம்ம கண்ணுக்கு பார்வைக்கு முன்னாடி யார் வந்து நம்மளுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, அவங்களும் செய்வாங்கன்னு நம்பிக்கையோட வாய்ப்பு கொடுங்க. தெரியாதவர் வந்து நம்மள என்னன்னு கூட கேட்காதவருக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யார் பக்கம் அதிகமா இருக்கு?
வணக்கம், என் பேர் மணிவண்ணன், நான் அரியலூர்ல இருக்கிறேன். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக இதுவரையில் அறிவிக்கப்படாத தடா பெரியசாமி அவர்களுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் அரியலூர் நகரத்துக்கோ அரியலூர் மாவட்டத்துக்கோ எந்த ஒரு நலத்திட்டங்களையும் இதுவரைக்கும் முழுமையாக செஞ்சு முடிக்கல. இதுவரைக்கும் இருந்த எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரும் அரியலூர் மாவட்டத்துக்கு வேஸ்டாக தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. சரிங்களா? இது வரைக்கும் எந்த இடத்துலையும் அவங்கள நம்மளால பார்க்க முடியல. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக ப்ரோக்ராமாக வர்றாங்க, அட்டன் பண்ணுறாங்க, மேடையில் நம்ம நின்று போஸ்ட் கொடுத்துட்டு போகிறதோட சரி. மற்றபடி மாவட்டத்துக்குன்னு ஒரு விஷயம் கூட இது கூட செஞ்சதில்லை. அரியலூருக்கு மருத்துவக் கல்லூரி கொடுத்ததை கூட தனக்கு பெருமையை சேர்த்துக்கிறாங்க தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனால் அதை கொடுத்தது பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர் நம்மளோட மாவட்டத்துக்கு அரியலூருக்காக கஷ்டப்பட்டு ஒரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தா அதையும் தனக்கான உரிமையை வந்துட்டு ஆட்டையை போட்டுக்கிட்டாரு. சரிங்களா? வேற
இப்ப மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிதம்பரம் தொகுதியை கேட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
இப்ப மீண்டும் அவங்க வந்து தேர்தலில் போட்டிடுறாங்க.
ம்
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா இது வரைக்குமே எதுவும் செய்யாத இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இதுக்கு மேல எதுக்காக நிக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய ஓட்டு கிடைக்கும்னு அவர் நம்புறாரு. ஆனா அந்த நம்பிக்கையில் அவரே மண்ணள்ளி போட்டுக்கிறாரு. நிச்சயமா ஒரு மாபெரும் தோல்வியை சந்திப்பார்.
இப்ப தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக அரசு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி எத்தனை நாட்கள் தமிழகத்துல ரெண்டு கட்டா போட்டு தங்கியிருந்தாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லி இப்ப விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
இது வந்துட்டு திமுகவோட பயத்தை குறிக்குது. ஏன் அப்படின்னாக்கா, பிரதமர் அடிக்கடி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு, ஸோ இதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட உச்சத்துல அவங்க உளர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எத்தனை தடவை வந்தாலும் சரி, பாய் போட்டு படுத்தாலும் சரி, நீங்க வந்துட்டு உங்களால எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது தன்னோட பயத்தை குறிக்குது. திமுகவோட தோல்வி பயம் இதுல பளிர்னு தெரியுது.
இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா சமீப காலங்கள்ல அதிகமா மது போதைகள், மது விற்பனைகள், இந்த கஞ்சா இந்த போன்ற விஷயங்கள்லாம் வந்து நிறைய பிடிச்சிட்டு வராங்க. இப்ப இதெல்லாம் வந்து நடக்கும்போது இதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது வரைக்கும் ஆண்டு கொண்டு இருந்த திராவிட கட்சிகளும் மத்தியில் ஆண்ட காங்கிரஸும் நம்மளை வந்துட்டு வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதையுமே செய்யலை. வரும் தலைமுறையை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே மது போதை பழக்கத்துல கொண்டு போய் நம்மளை முழுமையா ஆழ்த்திட்டாங்க. இதனால இளைய தலைமுறை அனைத்து பேருமே போதைக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் சிந்திக்கிற திறமையை இழந்து அவங்களோட உழைப்பை இழந்து இலவசங்கிற ஒரு விஷயத்துல உள்ள போய் மதுவுக்கு அடிமையாகி தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டாங்க.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமா இருக்கும்?
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கட்சிக்கு ஆதரவு பயங்கரமா இருக்கு. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையும் பிஜேபி கூட்டணிக்கு வாய்ப்பு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த நாடாளுமன்ற தொகுதியில நின்ன வேட்பாளர் வந்து நின்று ஜெயிச்ச எம்பி இந்த தொகுதி பக்கமே பார்த்தது கிடையாது. இதுவரையும் 5 ஆண்டு காலமா ஒருத்தருமே பார்த்தது கிடையாது. அவரை பார்த்தாலும் வர சொன்னேன்னு சொல்லுங்க. அப்படி
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா வந்து இப்ப மீண்டும் நான் என்னுடைய சொந்த தொகுதி, நான் சிதம்பரம் தொகுதியில தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கியிருக்காங்க.
கேட்டு வாங்கலாம், வாங்குறத பத்திலாம் உள்ள மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவரை பத்தி எப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க நல்லா. ஆனா வெற்றி வாய்ப்புங்கிறது அவருக்கு கொஞ்சம் பின்னடைவு தான். மக்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியுமே அவர் வந்து அவர் சார்பில் இந்த தொகுதியில நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து ஒண்ணுமே பண்ணது கிடையாது. இப்பதான் 2 நாளா அந்த கொடியை கட்டிக்கிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க, போறாங்க வராங்க, 5 வருஷம் கழிச்சு. அதனால அவருக்கான வாய்ப்பு கம்மி. நம்ம கட்சியில நமக்கு நான் யாருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் வெற்றி வாய்ப்பு சிறப்பா இருக்கும்.
இப்ப தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக உடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்குங்க?
அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒண்ணுமே இல்லை, கேவலத்துலயும் கேவலம். அதையும் விட பெரிய கேவலம் என்னன்னா எதுவுமே மோடி நமக்கு கொடுக்கலன்னு சொல்றாரு. மோடி கொடுக்காம எல்லா ஆட்சி எல்லாத்தையுமே இவர் பண்ணிட முடியுமா? பாரத பிரதமர் வந்து ஒரு உத்தம தலைவன். அவர் வந்து இந்த மாநிலத்துக்கு எந்த ஒரு எம்பியும் இல்லாத ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி கொடுக்கணுமோ மற்ற மாநிலங்களை விட ஈக்குவலா தான் இது கொடுத்துருக்காரு. எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு மேடையில பேசுறது வன்மையா கண்டிக்கக்கூடியது. உண்மையிலே அது வந்து மன வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால இதை வந்து நான் இது பண்றேன், வன்மையை கண்டிக்கிறேன்.
ஓகே, நன்றி. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்? நீங்க?
அது எல்லா மக்களுக்குமே தெரியும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்குங்கிறது எல்லா மக்களுக்குமே உறுதியாக இருக்காங்க. அதுவும் சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு அட் ப்ரெசென்ட் இருக்கிற எம்பி வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு நீங்கள் அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு வீட்டில் ஒரு நல்ல காரியம் கெட்ட மட்டும் வந்து தலை காமிச்சு போகிற அளவுக்கு தான் இருக்காரு. இன்னும் இறங்கி மக்களுக்காக எதுவும் இன்ன வரையும் செய்யலை. அது மக்கள்கிட்ட நான் நிறையவே பேசி நான் காதால கேட்டிருக்கேன். இந்த தொகுதி நானும் இதே தொகுதி தான் இருக்கேன். அதுமாரி இந்த வாட்டி வந்து பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக வந்து என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோம் அனைத்துமே நல்லா செய்வாங்க. நீங்கள் ஒரு வாட்டி வந்து மக்களுக்கு இதில் ஒரு சொல்லிக்கிறேன், பல காலமாக ஆண்டுட்டு இருக்க அவங்கள விட்டுருங்க, பல காலமாக ஆண்டுங்களை விட்டுருங்க. புதுசாக வந்திருக்கிற இளைஞர்களை நோக்கி நீங்கள் வாங்க. இளைஞர்கள் கையில் வந்து ஒரு தொகுதியை கொடுத்தாலும் சரி, நாட்டை கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக அது மேலே மேலே வளர்ச்சி அடைகிற நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லா பெரியவங்களுக்குமே தெரியும். இப்போ வாரிசு அரசியல் வாரிசாக தான் திமுக போயிட்டு இருக்கு. அதுமாரி அதிமுக பொறுத்த வரைக்கும் அதுலேயும் வந்து நிறையா போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பிஜேபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞரை நோக்கி ஒரு இதே சொல்லலாம், இளைஞர்களை நோக்கி ஒரு பயணம். அதுவே பாரதிய ஜனதா கட்சியின் எப்படி சொல்லலாம், ஒரு வரம் சொல்லலாம், இல்லை நம்பிக்கையும் சொல்லலாம், இல்லை தன்னம்பிக்கையும் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். கண்டிப்பாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக வந்து சிதம்பரம் தொகுதியை வந்து மேன்மேலும் வளம். இப்போ இருக்க இந்த முடிஞ்ச ஒரு பீரியடோட அடுத்த வர இளைஞர் கையில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிதம்பரம் தொகுதி வந்து பெரிய அளவில் வரும். எல்லா தொகுதியோட சிதம்பரம் தொகுதி நம்பர் 1 கொண்டு வரதுக்கு இளைஞர்கள் எல்லாருமே பாடுபடுவாங்க. அந்த நம்பிக்கையோடு இருக்கேன்.
இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி வந்து அவருடைய செயல்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு?
அந்த முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் வந்து வெளிநாட்டுக்கும் வெளி மதர் இது கொடுக்குற இது கூட வந்து சொந்த தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யலை. என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து, என்னோட நான் பார்த்த வரையும், நான் மற்ற கருத்து நான் சொல்கிறேன், என்னோட தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன். சொந்த தொகுதியை வந்து அவர் சரியாக கவனிக்கல. அவருக்கு என்ன லாபமோ அதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறாரு. அது நிறைய மீட்டிங்ல நானும் அந்த Facebook இதெல்லாம் பார்த்துருக்கேன். அதர் கம்யூனிட்டி I means வந்து அவருக்கு ஒரு கட்சியோட தலைவர், ஒரு என்ன சொல்றது, விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர், எதோட தலைவரோ அந்த கட்சி எப்படி சொல்ல, அதோட அது எப்படி சொல்றது
ஆனா அவங்க சமுதாயத்துக்கு நிறைய முன்னெடுப்புகள்லாம் எடுத்திருக்கதா சொல்றாங்களே.
சொல்றாங்கன்னா அது மக்கள்கிட்ட கேளுங்க. மக்கள் அதுக்கு விளக்கம் வந்து மக்களே கொடுப்பாங்க. அப்படி நடந்திருந்தா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையுமே எதுவுமே நடக்கல. நடந்திருந்தா மக்கள் இன்னமும் அடித்தட்டில் இருக்க மாட்டாங்க. இன்னும் சிதம்பரம் தொகுதி இன்னும் அந்த ஏரியா சில ஏரியாக்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் குடிசையில இருக்காங்க. படுத்தா கூட கால் நீட்டி படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு இருக்காங்க. ஆனா பிரதமர் மோடி வந்து என்ன பண்றாருன்னா நிறைய பேத்துக்கு இலவச வீடு திட்டம்லாம் நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் தொகுதிக்கு அவரு எம்பியா இருக்கிறனால அவருக்கு எவ்வளவு செய்யலாம். எம்பி நிதி நிறைய கொடுக்குறாங்க, அதுல இருந்து நிறைய செய்யலாம். ஆனா இது வரையும் அது எதுவும் செஞ்ச மாதிரி எனக்கும் தெரியல. மக்கள்கிட்ட கருத்து கேட்டப்பையும் அவங்களும் எதுவுமே செய்யல. இன்னொரு வாட்டி திருமாவளவன் இருந்தாருன்னா கண்டிப்பா நாங்கள் வீழ்த்தப்படுவோம்னு மக்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதை காதால கேட்குறோம். கண்டிப்பா இந்த வாட்டி அவரால் வர முடியாது. ஏன்னா மக்கள் அவர் மேல ரொம்ப வெறுப்புல இருக்காங்க. அது மிக விரைவில் இந்த அரசியல் எலெக்ஷன் முடிஞ்சவங்க அதை மக்கள் அவங்களுக்கு திருப்பி அளிச்சிருவாங்க. கண்டிப்பா திருமாவளவன் வீட்டுக்கு போவார். இந்த வாட்டி அரசியல் இருந்து அவர் வீட்டுக்கு போவாருங்கிற உறுதியாக அளிக்கிறேன்.
இப்ப தமிழகத்தில் நடக்கக்கூடிய தமிழக அரசியல் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி எத்தனை நாள் தமிழகம் வந்தாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாது.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கான விடை வந்து மக்கள் சொல்லுவாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வணக்கங்க, என் பேர் கோகுல் பாபு, வழக்கறிஞர், அரியலூர்ல இருக்கேன். இந்த தொகுதியானது வந்து சிதம்பரம் தொகுதி. இந்த சிதம்பரம் தொகுதி வந்து பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையுமே எந்த குரலும் சிதம்பரம் தொகுதி சார்ந்த மக்களுக்காக பாராளுமன்றத்துக்கு போகவே கிடையாது. முக்கியமாக சொல்லணும்னா இன்னைய நாள் அடிப்படையில் கட்சிகள், எந்த கட்சிகள் வந்து திறம்பட செயல்படுதுன்னா என் பார்வையை பொறுத்தளவு பிஜேபி சூப்பருங்க. இன்னைக்கு வந்து நாட்டை வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயத்துல, அது வந்து உள்துறை கட்டமைப்பாக இருக்கலாம், நாட்டின் வளர்ச்சியாக இருக்கலாம். வெளிநாட்டில் பாருங்க, இன்னைக்கு வந்து இந்திய மக்கள் அப்படின்னா வெளிநாட்டு இந்திய மக்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பிரதமர் போறாரு, டிவியில பாக்குறோம், ரொம்ப ஒரு சந்தோஷமா வரவேற்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பிஜேபி செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தாலுமே திராவிட கட்சிகளா இல்லை வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வருது. ஏடிஎம்கே கூட இருக்கலாம், இல்லை டிஎம்கே இருக்கலாம். இது ரெண்டுக்குமே எதிர்த்து நிற்கிற துணிச்சலான கட்சியா இன்னைக்கு பிஜேபி இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த சிதம்பரம் தொகுதியை குறிப்பிட்டு சொல்லணும்னா தொல் திருமாவளவன் வந்து 2 முறை இருந்தாருங்க. போன முறை வந்து ஒரு 2000 ஓட்டுல தான் வந்து ஜெயிச்சாரு. 15 லட்சம் வாக்காளர்களுக்கு இடையில ஒரு 2000 ஓட்டு பெரிய விஷயம் இல்லை. இந்த முறை வரலாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு வந்து கொந்தளிப்புல இருக்காங்க. இவரை பார்த்துருக்கதே அதிகங்க. தொகுதியில வந்து ஒரு 2 முறை 3 முறை, அதுவும் நான் மேடையில தான் நானும் பார்த்துருக்கேன். அதனால வந்து மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தாங்க, போயிடுச்சு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 400 கோடி ரூபா ஆதி திராவிட பழங்குடியினருக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட இவர் செலவு பண்ணாம திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பியிருக்காருங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சாங்க. நான் பேப்பர்லாம் பார்த்தேன். 400 கோடியை வந்து செலவு பண்ணாம, அதாவது பட்டியலின சமுதாய மக்களை கூட செலவு பண்ணாத பணத்தை திருப்பி அனுப்பியிருக்காருன்னா எந்த லட்சணத்தில் இவர் செயல்பட்டுருவாருன்னு பாருங்க. இந்த எங்க தொகுதியை பொறுத்தளவுங்க கண்டிப்பா திராவிட கழக கட்சிக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி வாக்கு கிடையாது. எங்களுடைய இது வந்து இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட தோணுது. அதனால வந்து பிஜேபிக்கு தாங்க எங்களுடைய சப்போர்ட்.
ஆனா நீங்க இந்த அளவுக்கு சொல்றீங்க, திராவிட மாடல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி தமிழகத்துல எத்தனை நாள் டென்ட் கோட்டா போட்டு தங்கியிருந்தாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொல்றாங்களே.
இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா இன்னைக்கு வந்து பிஜேபியை வளர்க்கறதே திராவிட கட்சி தாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. நான் அதாவது இவங்க பண்றாங்களா இல்லையா, அவங்க இவங்களை பத்தி பேசி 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 அவங்கள இன்னைக்கு ஆளாகி அவங்களுடைய திறமையை இவங்க தான் வெளிப்படுத்துறத எந்த அளவுக்கு வந்து வஞ்சிக்கிறாங்களோ அது மக்கள் சைட்ல பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை.
நாடாளுமன்ற தேர்தலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி அதிக வாய்ப்பு வரத்துக்கு 400 இடத்துக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. 400 to 415 இடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 10 ஆண்டுகளை நிறையா திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்களோட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான ஆள் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல டெவலப் வில்லேஜ் வில்லேஜாக மோடி நிறையா செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த திட்டங்க வந்து இப்போ தான் மக்களுக்கு புரியுதுங்க. இன்னும் வரக்கூடிய நாளில் அண்ணன் சிங்கம் அண்ணாமலை IPS அண்ணன் அவர்கள் இன்னும் சிறப்பாக ஆட்சி செஞ்சு மீண்டும் மோடி வருவதற்கு வாய்ப்பு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே குறைஞ்சது அண்ணா சொல்லிட்டு இருக்காங்க 25 சீட்டு, 25க்கு மேலேயே வரும் வாய்ப்பு இருக்குங்க. இதேமாதிரி எங்கள் தொகுதி சிதம்பரம் தொகுதிங்க. சிதம்பரம் தொகுதியில் வந்து திருமாவளவன் அண்ணா நிற்கிறாங்க. அவங்கள எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியில் தடா பெரியசாமி அண்ணா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது வாய்ப்பு இருந்தும் அண்ணா தடா பெரியசாமி அண்ணா வந்தாங்கன்னா 2-3 கோரிக்கை வச்சுருக்காங்க. சாமியார்பேட்டைங்கிற ஒரு பீச் இருக்குங்க. அண்ணா சொல்லியிருக்காங்க அந்த பேட்டையை வந்து பீச்சியாக மெரினா பீச்சு மாதிரி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூட நாடாளுமன்றத்தில் தடா பெரியசாமி அண்ணா வந்தாங்கன்னா அந்த பீச்சியை வந்து மெரினா பீச்சு மாதிரி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி என்ன தான் செஞ்சுட்டு இருக்காங்க?
எங்கள் ஊருக்கு தான் எம்பிஏ வந்தது இல்லைங்க. எலெக்ஷன் போது வந்தாங்க. அது பிறகு நாங்கள் பார்த்ததில்லை. எம்பிஏ தான் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க.
அனைவருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருகின்ற நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. முன்ன மாதிரி இல்லை, மக்கள் இப்போ எல்லாமே தெளிவாகிட்டாங்க. இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு பிஜேபி. இப்போ நான் சொல்லப்போனால் எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இண்டஸ்ட்ரியல் இருக்குது. ராம்கோ ஃபேக்ட்ரி இருக்குது, டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, அரசு இருக்குது. பட் ஆனால் இங்கே உள்ள யங்ஸ்டருக்கு நிறைய வேலைவாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நிறைய வேலைவாய்ப்பை வந்து உருவாக்கி தரணும். என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, இங்கே உள்ள கிராமப்புற இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பு உருவாக்கி தரணும். இப்போ பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் மெடிக்கல் காலேஜ் வந்து நிறைய சப்போர்ட்டாக இருக்குது. இருந்தாலுமே வந்து சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிக்கப்படுது, வாகனங்கள் விபத்து அதிகமாகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து என்ன தீர்வு காணணும், ஒரு தீர்வு காணணும் அரியலூரை பொறுத்த வரைக்கும்.
இப்போ சிதம்பரம் தொகுதியில் வந்து எம்பியா இருக்காங்க, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க, இந்த தொகுதி வளர்ச்சி எந்தெந்த வகையில கொண்டு வந்திருக்காங்க?
சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது வந்து திருமாவளவன் தான் 2 முறையாக இருந்திருக்காரு. இப்போ இந்த முறையும் அவர் தான் நிற்கிறாப்புல. இருந்தாலும் வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை விட இன்னும் நிறையா பெட்டராக பண்ணியிருக்கணுமான்னு தோணுது மக்கள் மத்தியில். இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் அனைவருக்கும் தெரியும் என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு, இதுக்கப்புறம் என்ன நடக்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும்.
தமிழகத்துல பிஜேபியுடைய வளர்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
மக்களுக்கு கருத்து எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம ஒருத்தர் கருத்து பார்க்க போனால் என்னோட கருத்து கணிப்பு மக்களோட வளர்ச்சி பெரிய வளர்ச்சியாக தெரியுது. நல்ல நலத்திட்டம் பதவி தெரியுது. நல்ல நலத்திட்டம் வருது, எல்லா ஊருக்கும் நல்ல தெரிவிக்கிறாரு.
என்ன காரணம் பிஜேபியை நோக்கி மக்கள்
மாநில லெவலில் எல்லாத்துக்கும் பெரிய ஒரு இந்தியா ஃபுல்லாக நல்லா டெவலப்மெண்ட் கொண்டு வராரு.
யாரு கொண்டு வராங்க?
ஊழல் இல்லாத ஆட்சி
யாரு கொண்டு வராங்க?
நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி கொண்டு வராங்க. தமிழகத்துல இந்த ஒரு மாற்றம் வந்ததுக்கான காரணம் யாரை பார்த்து வந்தது?
மக்களோட ஈர்ப்புத்தன்மை தான். அண்ணாமலைஜி ஒரு பெரிய ஒரு பதவியில் இருந்தவர். அவர் நல்ல ஒரு வளர்ச்சியை மேம்படுத்துகிறாரு, ஊழலை வெளிப்படுத்துறாரு, நல்ல தனித்திறமைகளை மக்களிடம் வெளிப்படுத்துறாரு, நலத்திட்டங்களை வெளிப்படுத்துறாரு.
நாடாளுமன்ற தேர்தலை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
எங்களோட நாடாளுமன்ற தொகுதி வந்து சிதம்பரம்னு. இப்போ நிற்க போகிறது வந்து திமுகவிலேருந்து அவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கேட்டே வாங்கியிருக்காரு இந்த தொகுதி வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அவர் இந்த தொகுதியில தான் அவர் நாடாளுமன்ற இதாக இருக்கார் ஒழிஞ்சு அவர் எதுவுமே எங்கள் மக்களுக்கெல்லாம் வந்து செய்யலை. ஒவ்வொரு கிராமங்கள் முதற்கொண்டு எதுவும் நல்லது கெட்டதெல்லாம் எதுவுமே பார்க்கறதெல்லாம் இல்லை. அந்த இளைஞர்கள் அந்த மக்களை வந்து தன் வசப்படுத்திக்கிறார். பேச்சால வந்து நல்லா கவர்ந்து அவங்க அவங்க மனசை வந்து அழகாக மாற்றிக்கிறார் ஒழிஞ்சு, ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் சரியான இது இன்னும் அவர் பண்ணி தரல. அவங்க இனம் வந்து அந்த இன்னும் ஒரு முன்னேற்றத்துக்கான பாதையை அவர் கொண்டே போகல. இன்னும் ரொம்ப ஏகப்பட்ட இப்போ எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ பசங்களும் வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்காங்க. அவங்க எப்படி சொல்கிறது, உடல் நலம் அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் வச்சுருக்காங்களே. எப்படி சொல்கிறது, டெய்லி வேலைக்கு போகிறாங்க, கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அந்த கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறவங்கள வந்து அவங்களோட வருமானம் ஃபுல்லாக மதுக்கடை, ஒயின் ஷாப்பு இந்த மாதிரி தான் போகிறாங்க. தன்னோட பசங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு செஞ்சு தர்ற அளவுக்கு அவங்க இன்னும் ஒரு சிந்தனையில இன்னும் வரல. இவ்வளோ இடஒதுக்கீடு இருக்குது, இன்னும் அவங்க பசங்க இன்னும் படிக்கல. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் அந்த இடஒதுக்கீடு வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னும் வந்து முன்னேற்றத்துக்கு வர மாட்டாங்கிறாங்க. இன்னும் அந்த படித்த இளைஞர்களும் இன்னும் அவங்க சப்போர்ட்ல தான் இருக்காங்களே ஒழிஞ்சு அவர் அந்த அளவுக்கு வந்து அந்த இளைஞர்களை வந்து பேச்சால வந்து கவர்ந்திருக்காரு. அவங்களோட இனத்தை வந்து கரெக்டாக பாதுகாப்பாக கொண்டு போயிட்டு இருக்காரு ஒழிஞ்சு, ஆனால் அந்த இனத்துக்காக வந்து எதுவுமே நல்லதெல்லாம் செய்யலை. அது இன்னமும் வந்து அந்த மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களை நம்பி தான் இன்னும் ஏமாந்துட்டு இருக்காங்க.
ஆனா வந்து என்னுடைய சொந்த தொகுதின்னு கேட்டு வாங்கியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா?
அது என்னன்னா அந்த கூட்டணி இருக்கிறனால திமுகவோட அவங்களோட அந்த கூட்டணி இதனால தான் அவர் கேட்டு வாங்குறாரு. இன்னும் அவங்க மக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்கங்கிற நம்பிக்கை அவர் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது மாறிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அது இன்னும் தெளிவாகவே தெரிஞ்சிடும். மற்ற கட்சிகள்லாம் வந்துருச்சு, இப்போ பிஜேபி வந்துருச்சு, நாம் தமிழர் வந்துருச்சு, இந்த விஜய் கட்சிகள்லாம் வர்றதுனால இன்னும் அவங்களோட எண்ணங்கள்லாம் மாறுது, மக்களோட எண்ணங்கள் மாறுது, இளைஞர்களோட எண்ணங்கள் மாறுது. அவர் வந்து ஒரு சில பேச்செல்லாம் பேசியிருக்காரு. அவர் இனத்துக்காக பேசுகிற மாதிரி தான் பேசுறாரு ஒழிஞ்சு அவர் ஆனால் இனத்துக்காகலாம் பேசல. அந்த இனத்தை வந்து பிரித்து தனியாக கொண்டு போறாரு. அவரோட பேச்சு அப்படிதான் இருக்கு ஒழிஞ்சு இன்னும் மற்ற ஜாதிகளோட மற்ற மதத்தவர்களோட அவங்க ஒன்றா சேரணும், எல்லாம் நம்மள மாதிரி எல்லாம் சரிசமமாக எல்லாம் இருக்கணுங்கிற எண்ணத்தில் அவர் நடந்துக்கல, செய்யலை. இன்னும் வந்து அவர் பிரிச்சாலும் சூழ்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட இனத்தை அந்த பட்டியலின சமூகத்தை வந்து தனியாக அவருக்காகவே பிரித்து தான் கொண்டு போறாரு. அந்த மாதிரி தான் அவரோட பேச்சுக்கள், அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சதுதான். ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு வந்து வன்னியர் ஜாதியை வந்து என் பொண்ணை, அந்த பொண்ணை நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, வண்டி வச்சிருக்காங்க, சொத்து பத்து இருக்குது, ஆனால் வந்து அவங்கள்ட்ட பண்டம்ல யார் தேடி வராங்க, எங்களை தேடி வராங்கன்னு அந்த ஜாதி பிரச்சனையை கொண்டு வர மாதிரி தான் பேசுறாரு. இவங்க இன்னைக்கு பேசிட்டு போயிடுறாரு ஒரு தலைமையில இருந்து. ஆனா வந்து இவரை நம்பி இருக்கிற அவர் கட்சி உறுப்பினர்களோ இல்லை அவர் பிடிச்சவங்க ஆதரவாளர்கள் என்ன செய்வாங்க, இதே மாதிரியே மற்ற ஜாதிக்காரங்களை பேசும்பொழுது அங்கே சும்மா இருக்க மாட்டாங்க, பிரச்சனையை தான் கொண்டு வருவாங்க. அப்போ வந்து அங்கே ஜாதி பிரிவினையை அழகா தூண்டுறாரு. நாங்கெல்லாம் அவங்களோட ஜாதி மதம் பார்க்காம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க கூட பழகிட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஒன்றா கூடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரே தட்டில் சாப்பிடும்பொழுது அந்த சாப்பாடு தொட்டு நக்கும்பொழுது தெரியலையா ஜாதி அப்படிங்கிறாரு. அது எவ்வளோ வந்து நாங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்காம ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது எங்களுக்கே அந்த என்னடா இவர் இப்படி சொல்றாரு, எப்பறம் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வருது, அவங்களுக்கும் அதே எண்ணம் தோணுது. அந்த மாதிரி எங்களை வந்து மற்ற ஜாதியை வந்து பிரிக்கிறதுக்கான வேலைகள் எல்லாமே அவரோட பேச்சுக்கள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. எல்லாமே அது அவரோட ரெண்டு மூணு விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் நானும் அவரோட இதெல்லாம் பார்த்துருக்கேன். அவரோட பேச்சு தான் வந்து ஜாதியை வந்து அவர் கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு ஒழிஞ்சு மற்ற ஜாதியோட எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கணும், ஒன்றா நம்ம மக்கள் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லவே இல்லை.
ஏன்னா இப்போ உள்ள யங்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காங்க, அண்ணாமலை சாருக்கு ரொம்ப இதாக இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நம்ம சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைமாக இவர் தான் இருந்திருக்காங்க, திருமாவளவன் தான் இருந்திருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் டைமில் வந்து 10 வருஷம் தான் இது எந்த இதுவும் மக்களுக்கு எதுவும் செய்யலை, போகலை. ஃபேக்ட்ரிஸ்லாம் ஏகப்பட்டது வந்திருக்கு, பொல்யூஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, ஆக்சிடென்ட்லாம் ரொம்ப ஆகுது. அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேண்டும்.
மாற்றம் வரணும்னா என்ன செஞ்ச மாற்றம் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
யங்ஸ்டர்ஸ்லாம் ஓட்டு போடும்போது நல்லா யோசிச்சு போடணும், இவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படி ஓட்டு போடணும்னா யாருக்கு போடலாம்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
இது என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இவர் அண்ணாமலை சார் வந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன காரணம் அண்ணாமலைக்கு? நம்ம
ஏன்னா அவங்க வந்து படிச்சிருக்காங்க, கொஞ்சம் நல்லா ஃப்யூச்சரை நோக்கி கொஞ்சம் யோசித்து சொல்கிறாங்க.
இப்ப தமிழகத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய திராவிடத்தை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து?
அது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அரசியல், அதை வந்து கொஞ்சம் மக்களுக்கு முன்னெடுத்து நல்லது செஞ்சால் பரவாயில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பேரிடர் இது வந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ என்ன சொல்கிறாங்க, நிதி தரல, சென்ட்ரல்லேருந்து நிதி தரல அப்படின்றாங்க. என்ன ஒன்று இப்போ ரீசெண்டாக அவங்க ஃபேமிலியில் வந்து இது பண்ணாங்க, ஐயா கலைஞர் இறந்ததுக்கு வந்து சுடுகாடு கட்டினாங்க போனாங்க. அந்த காசில் வந்து ஸ்கூல் ரெடி பண்ணலாம், இல்லை மக்களுக்கு ஏதாவது தரலாம், அவங்களுக்கு நிவாரணம் தரலாம். ஆனால் தரல தரலன்னு வந்து அவங்கள தான் இது பண்ணுறாங்க.